Hi all, welcome back to SUMOHAM Fashion House. நான் உங்கள் சுனிதா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து sarees, one gram gold saree தான் நம்ம பார்க்க போகிறோம். அதில் வந்து மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா மூணு கலர் இருக்குங்க. மூணு கலரும் நான் உங்களுக்கு ஓப்பன் வியூ நான் காட்டுறேன், எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு வந்து ஃபைவ் ஃபிஃப்டி. ஒரு ஒரு சாரியும் நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தவங்க வந்து கண்டிப்பாக வந்து சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம சாரீ பார்க்க போகலாமா? ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி ரெட்டு வித் ஆரஞ்சு கலரில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் சாரீ இதுதான். சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு இப்படி தான் வரும், சரிங்களா? இது வந்து பார்டர். ஸோ அவ்வளோ அழகாக இருக்குது. வியர் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு நல்லா அழகாக இருக்குங்க. அப்படியே ஷைனிங் கிளாத் மாதிரி உங்களுக்கு தெரியுதுங்களா? ஷைனிங்காக தெரியுது. ஜஸ்ட் வந்து ஃபைவ் ஃபிஃப்டின்னா யாரும் நம்பவே மாட்டாங்க. ஸோ பாருங்கள், டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க, அவ்வளோ அழகாக இருக்குது. அதே மாதிரி இன்னொரு சாரியும் நான் காட்டுறேன். இன்னொரு சாரீ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வந்து மயில் கலருன்னு சொல்லுவாங்க. ஸோ பீகாக் கலருன்னு சொல்லுவாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. டபுள் ஷேட் ஃபுல்லாகவே உங்களுக்கு சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு கலரும் நம்ம பார்த்துடலாம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா dark green colour, last final கலருங்க இதை நம்ம பார்க்குறது. இப்போ பாருங்கள், பார்டர் வந்து பாருங்கள் எவ்வளோ ஷைனிங்காக இருக்குன்ட்டு. ஸோ ஜஸ்ட் வந்து ஃபைவ் ஃபிஃப்டிக்கு நம்ம கொடுக்குறோம். ஸோ பார்த்துருப்பீங்க சாரீ வந்து சாரீ பார்த்துருப்பீங்க. ஸோ டக்கு டக்குன்னு உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்கோ எங்களுக்கு கீழே இருக்கிற நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். மெசேஜ் பண்ணிவிட்டு ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஸோ குவாலிட்டி வந்து சூப்பராக இருக்கும் நம்மக்கிட்ட. ஸோ எல்லோரும் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் சேனலை. ஓகேங்களா? பாய்.